Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு எதை பற்றி, எந்த டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தமிழில் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? அந்த வீடியோவில் வந்து அவங்கள பற்றி A to Z ஃபுல்லாக வந்து டீட்டெயில் வந்து இதில் வந்து பேச போகிறோம். ஸோ வந்து முடிஞ்ச அளவுக்கு கைஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்கள். அப்போனா தான் வந்து எனக்கும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு, அதாவது வீடியோ டெய்லி போடுறதுக்கு வந்து தோணும். ஸோ நீங்கள் வந்து பாதியிலே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க, பாதியில் கூட கிடையாது, ஸ்டார்டிங்லேயே ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. தயவு செஞ்சு லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, ஓகேங்களா? அதாவது சைதை துரைசாமி, ஓகேங்களா? இவர் வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அதுவும் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்குமே அவர் வந்து தெரியும். அண்ட் வந்து மேக்சிமம் பேத்துக்கு வந்து தெரியாது, ஓகேங்களா? தெரியாதவங்க இவர் யாருன்னு சொல்லிட்டு சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இவர் வந்து ஏடிஎம்கே கட்சியோட முன்னாள் மூத்த தலைவர்களில் இவரும் வந்து ஒருத்தர் கைஸ். அதுக்கப்புறம் வந்து அண்டு சென்னையில் வந்து மேயராகவும் வந்து இருந்திருக்காரு. லாஸ்ட்டாக வந்து சைதாப்பேட்டையில் வந்து எம்எல்ஏவும் வந்து இருந்திருக்காரு, ஓகேங்களா? இவரோட பையன் தான் வந்து Vetri Duraisamy, ஓகேவா? இவருக்கு வந்து வயசு வந்து வெற்றி துரைசாமிக்கு வந்து வயசு வந்து 45 வயசு ஆயிடுச்சு கைஸ். ஒரு இதில் வந்து 43 வயசு சொல்றாங்க, இன்னொரு இதில் வந்து 45 வயசு சொல்றாங்க. கரெக்டாக எவ்வளோ வயசுன்னு தெரியல, 40க்கு மேலே ஒரு வயசு, ஓகேங்களா? நம்ம வந்து 45 வச்சுக்கிடுவோம். வயசு 45 ஆயிடுச்சு. அவருக்கு வந்து கல்யாணம் முடிஞ்சு 2 பசங்க இருக்காங்க, ஓகேங்களா? அதில் வந்து ஃபர்ஸ்ட் பையனுக்கு வந்து 14 வயசு, அவன் பேர் வந்து சித்தார்த்தா. ரெண்டாவது ஒரு பையன் இருக்காங்க, அவங்க பேர் வந்து அவங்களுக்கு வயசு வந்து 4 வயசு வயசு. அவங்களோட நேம் வந்து ஏதோ ஒரு பேரா சங்கமித்ரன், ஓகேங்களா? 2 பசங்க வந்து அவங்களுக்கு வந்து இருக்காங்க. இவரோட ஒர்க் வந்து என்ன என்ன அது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது இவர் வந்து வெற்றிமாறன், டைரக்டர் வெற்றிமாறன் இருக்காரா, அவர் கூட அசிஸ்டண்டாக சேர்ந்து எப்படி படத்தை வந்து டைரக்ட் பண்றது அப்படிங்கிறத வந்து படிப்படியாக கற்றுக்கிட்டு இவரும் வந்து மூவி டைரக்டராக தான் இருக்காரு, ஓகேங்களா? இவர் எடுத்த எக்ஸாம்பிளுக்கு ஒரு மூவி வச்சிருந்தோம் அப்படின்னா, என்றாவது ஒரு நாள் மூவியை டைரக்ட் பண்ணதும் இவர் தான். இப்போ கூட வந்து ஒரு மூவியை வந்து டைரக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தார். அதுக்குள்ளே தான் அந்த ஒரு துயர சம்பவம் வந்து நடந்துருச்சு, ஓகேங்களா கைஸ்? அண்ட் வந்து இவருக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஃபோட்டோகிராஃபர். நான் சைடில் வந்து அவரோட இன்ஸ்டா அக்கௌண்ட்டை போடுறேன் பாருங்க. அதில் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர் எடுத்த ஃபோட்டோ ஷூட்டு தான் ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய அனிமல், நிறையா பறவைகள், விலங்குகள்லாம் எடுத்த ஃபோட்டோ ஃபுல்லாகவே இருக்கும். நான் இப்போ இன்னைக்கு தான் பார்க்கறதே செஞ்சேன், ஓகேங்களா? அவரை பற்றி ஸ்டடி பண்ணும்போது அதை ஃபுல்லாகவே பார்த்தேன். இவருக்கு இப்போ வந்து என்ன ஆச்சு அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் A to Z அவர் வந்து போனதுல இருந்து இப்போ வந்து அவரோட உடலை வந்து எரிச்சிட்டாங்க, அது வரைக்கும் நம்ம வந்து ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இவர் வந்து இப்போ ஒரு மூவியும் வந்து டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார் கைஸ். யாரு? வெற்றி, ஓகேங்களா? மூவியும் வந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மூவிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டு பார்க்கறதுக்காண்டியே வந்து வெற்றி அண்ட் வந்து அவரோட உதவியாளர் அண்ட் ஃப்ரெண்டும் கூட, ஓகேங்களா? அவர் வந்து திருப்பூரை சேர்ந்த கோபிநாத் அவர் பேரு, ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னா இங்க இருந்து ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு வந்து போயிருக்காங்க. ஆல்ரெடி இவர் கிளம்பும் போதே அவங்க அப்பா வந்து சைதை துரைசாமி என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா, நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க, ஓகேவா? இவர் வந்து எப்ப இதான்ப்பா லாஸ்ட் டே, இதுக்கு மேல நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவர் வந்து போயிருக்காரு. பட் அவங்க அப்பாவுக்கு தெரியாது நம்ம பையன் வந்து இதுக்கப்புறம் திரும்ப வர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஹிமாச்சல் பிரதேசத்துக்கு போயிட்டு அங்க வந்து ஒரு ஏரியா கைஸ், அந்த ஏரியா பேர் வந்து காசாங் நாலா அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு போகிறதுக்காண்டி அங்கே வந்து லோக்கலில் ஒரு காரை வந்து வாடகைக்கு எடுத்துட்டு அந்த காரை வாடகை எடுத்தாலே டிரைவரையும் வந்து அவங்க வந்து அனுப்பிடுவாங்க, ஓகேங்களா. அந்த டிரைவரோட நேம் வந்து டென்சின், ஓகேங்களா. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காரை எடுத்துட்டு அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்காண்டி நேஷனல் ஹைவேஸில் போய்கிட்டு இருக்கும்போது சரி வயிறு பசிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு திரும்ப அகைன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காரை ஓட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது அந்த ஏரியா, அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அந்த ஏரியா சொன்னாங்க காசாங் நாலா, அந்த ஏரியாவுக்கு போகிறதுக்காண்டி நேஷனல் ஹைவேல போய்கிட்டு இருந்திருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது கார் டிரைவர் இருக்காரா, அவர் வந்து டென்ஷன், அவருக்கு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா திடீர்னு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. அவரால் வந்து காரை ஓட்ட முடியாமல் கார் வந்து கண்ட்ரோலை இழந்து தாறுமாறாக போய் நேராக வந்து 200 அடி பள்ளம் கைஸ், அந்த பள்ளத்தில் வந்து விழுந்துருச்சு. விழுந்து 200 அடினா எவ்வளோ தூரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனக்கு தெரிஞ்ச கைஸ், நீங்கள் கொடைக்கானல் ஊருக்குலாம் கொடைக்கானலுக்குலாம் போயிருந்தீங்க அப்படின்னா தெரியும், ரோடு இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரிய கிடங்கு மாதிரி பெரிய கிடங்கா இருக்கும் கைஸ். அந்த மாதிரி ஒரு இதுதான், ஓகேங்களா. கொடைக்கானல் போனால் எல்லாத்துக்கும் தெரியும். அண்ட் வந்து இங்கிட்டு நம்ம ஊர் சைடு பார்த்தோம்னா பாபநாசத்துக்கு மேலே வந்து ஏறுவோம்ல, அதில் எப்படி இருக்கும், ஸோ அந்த மாதிரி ஒரு இது கைஸ், ஓகேங்களா. 200 அடி பள்ளத்துக்குள்ள காருக்கு விழுந்து சட்லஜ் அப்படிங்கிற ஒரு ஆற்றுக்குள்ள வந்து கார் வந்து விழுந்துருச்சு கைஸ். அவங்களோட கார் வந்து அந்த பள்ளத்தில் விழுந்த உடனே பக்கத்தில் இருந்தவங்க பார்த்தவங்க வந்து உடனே இப்போ லோக்கல் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணி உடனே லோக்கல் போலீஸும் வந்து இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து தீயணைப்பு படை வீரர்களும் வந்து கயிறு கட்டி அங்கே அந்த 200 அடி பள்ளத்தில் விழுந்த காரை வந்து வெளியில தூக்கிட்டாங்க கைஸ். அதில் வந்து அந்த காரோட ஃபோட்டோ இல்லை பண்ண வீடியோ நான் வந்து சைடில் போடுறேன் பாருங்க, எப்படி அப்பளம் மாதிரி நொறுங்கி கிடக்குன்னு பாருங்க. அண்ட் வந்து அந்த கார் வெளியில எடுத்த உடனே உள்ளுக்கு வந்து யாரும் இப்போ டிரைவர் வந்து உள்ளுக்கு தான் சேர்ந்திருக்காரு. அவரோட பாடி வந்து காருக்குள்ள தான் இருந்திருக்கு. பட் வந்து என்னாச்சு அப்படின்னா கார் இப்படி அப்பளம் மாதிரி நொறுங்கிருக்குல, அவர் வந்து இறந்துட்டாரு. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அவர் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து தான் வந்து இந்த காரை வந்து 200 அடி பள்ளத்துக்குள்ள காரு தாறுமாறா ஓடி உள்ளுக்கு விழுந்துருச்சு, அந்த ஒரு பயத்திலே அவர் வந்து இறந்திருந்தாலும் இறந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்றாங்க, ஓகேங்களா. அவர் வந்து இறந்துட்டாரு, கார் வந்து பாருங்க எப்படி அப்பளமா இருக்கு, இதுல இருந்து யாராச்சும் உயிர் பிழைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம் தான் கைஸ். வெற்றி அண்ட் வந்து வெற்றியோட ஃப்ரெண்டு கோபிநாத், இவங்க ரெண்டு பேர் உடலுமே வந்து அங்கே இல்லை கைஸ். போலீஸ்காரங்க வந்து நிறைய இடத்துல தேடி பார்த்துருக்காங்க. தேடிக்கிட்டு இருக்கும்போதே வந்து வெற்றியோட ஃப்ரெண்டு கோபிநாத் இருக்கார்ல, அவர் வந்து ஆத்தங்கர ஓரத்துல அவர் வந்து ரொம்ப உடம்புல வந்து ரொம்ப அடிபட்டு அங்கே வந்து கடந்திருக்காரு கைஸ். ஆனால் வந்து அவர் வந்து சாகலை, இறக்கல, ஓகேங்களா, உயிரோட தான் இருந்திருக்காரு. உடனே அவரை உயிரோட வந்து கண்டுபிடிச்சி உடனே வந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லி அவர் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஐசியூவில் போய் அட்மிட் பண்ணிருக்காங்க. இப்போ வரைக்கும் ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து நியூஸில் நான் கேள்விப்பட்டேன், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து இவரை அதுக்கப்புறமும் வந்து சரி ஓகே, ஒருத்தர் வந்து புலமா வந்து எடுத்துட்டாங்க, இன்னொருத்தர் வந்து உயிரோட கண்டுபிடிச்சிட்டாங்க. மெயின் ஆள் வந்து வெற்றி தான், ஓகேங்களா, Vetri Duraisamy தான். இவரை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்களும் நிறைய இடத்துல வந்து தேடிருக்காங்க. தேடி பார்த்தும் அவரோட உடலை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. நியூஸ் தெரிஞ்ச உடனே அவங்க அப்பா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதாவது சைதை துரைசாமி வந்து இங்கேருந்து கிளம்பி நேராக வந்து இமாச்சல் பிரதேசத்துக்கும் வந்துட்டார் கைஸ். வந்து இன்சிடென்ட் நடக்க வந்துட்டாரு. அங்கே வாழக்கூடிய மக்கள் இருப்பாங்களா, அதாவது பையன் கீழே விழுந்தார்களா, கீழே விழுந்த இடத்து பக்கத்தில் வந்து மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருப்பாங்களா, அந்த மக்கள்கிட்டையும் அண்ட் வந்து மீட்பு படையினர்லாம் இருக்காங்களா, அவங்ககிட்டலாம் என் பையனை வந்து கண்டுபிடிச்சாலோ இல்லை அப்படின்னா அவனை பற்றி எதுவும் தகவல் சொன்னோம் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து 1 கோடி ரூபா தரேன். ஏன்னா வந்து பையன் ஒன்று உயிரோடையாச்சும் வேணும், இல்லை அப்படின்னா பாடியாச்சும் பையனோட பாடியாச்சும் கிடைக்கணும், அப்போ தான் வந்து அவன் வந்து நல்ல நல்ல விதமாக அடக்கம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து 1 கோடி ரூபா வந்து அலோன்ஸும் வந்து பண்ணியிருக்காரு. சைதை துரைசாமி வந்து இந்த மாதிரி அறிவிச்சதுக்கு அப்புறமும் கூட கைஸ் ஒரு 2-3 நாளாக வந்து அவரோட பையன் வெற்றி துரைசாமிக்கு வந்து என்ன ஆச்சு, அவர் வந்து உயிரோட தான் இருக்காரா இல்லை இறந்துட்டாரா, இறந்தாரா அப்படின்னா பாடி எங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தடையுமே இல்லை கைஸ். அவர் எங்க இருக்காரு என்ன பண்ண ஒண்ணுமே வந்து தெரியல. அவரோட பாடி கூட வந்து 2-3 நாளாக வந்து கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து நிறைய ஃபோர்ஸை வந்து நிறைய டீம் வந்து இறக்குனாங்க. அதாவது வந்து ஆழ்கடல்ல நீந்துவாங்கல்ல அவங்க, ஸ்விம்மிங் தெரிஞ்சவங்க, முத்து குளிக்கிறவங்க, இந்த கடலுக்கு போய் முத்து எடுப்பாங்களா அவங்க, அதுக்கப்புறம் வந்து தீயணைப்பு படை வீரர்கள், அதுக்கப்புறம் கப்பல் படைக்காரங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட டீமை வந்து உள்ளுக்க இறக்கி எதுக்கு அப்படின்னா அவங்க அப்பா யாரு என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் ஓகேங்களா, ஆல்ரெடி சொல்லிருப்பேன். உடனே எல்லாத்தையும் தேடுதல் வேட்டையில் வந்து ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கு. நான் ஒரு 2-3 நாளைக்கு வந்து தேடிக்கிட்டு இருந்தாங்க. தேடிட்டு லாஸ்ட்டாக வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்க என்ன இருக்கு அப்படின்னா தேடிட்டு இருந்தவங்களுக்கு வந்து ஒரு சின்ன இது கிடைச்சிருக்கு. அதாவது Vetri Duraisamy இருக்காங்களா அவங்களோட ஐபோனும் அண்ட் வந்து அவர் துணிலாம் கொண்டு போயிருப்பார்ல அந்த துணியோட சூட் கேஸும் வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா சரி ஓகே பக்கத்துல நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து தேடு தேடு தேடுன்னு தேடிருக்காங்க. அதில் வந்து பாறையில வந்து மனித மூளை திசு வந்து கிடந்திருக்கு. உடனே வந்து அதை எடுத்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் அனுப்பியிருக்காங்க. அதுக்கடுத்து இங்கே சென்னையில வந்து அவங்க குடும்பத்துல அவங்க அம்மா யாராச்சும் ஒருத்தவங்க இருப்பாங்களா அவங்கள்ட்ட வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும். எடுத்துட்டு இந்த மூளை இருக்கலாம் அந்த மூளை திசு அதுலேயும் வந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பொருத்தி பார்க்கணும். ரெண்டுமே வந்து சேமா இருந்துச்சுன்னா அந்த மூளை திசு வந்து சைதை துரைசாமியோட பையன் வெற்றி துரைசாமிக்குள்ளதான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளும் வந்து ஒரு பக்கம் வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. அவருக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகி 8 நாள் கைஸ், 8 நாள் கைஸ், 8 நாள் ஆகியும் வந்து எந்த ஒரு தடையுமே கிடைக்கல. அவர் வந்து ஊருக்கு வந்தாருன்னு சொன்னாங்க கைஸ். அதாவது இமாச்சல பிரதேசத்துல வந்து, அதாவது சென்னையில இருந்து இமாச்சல பிரதேசத்துக்கு வந்து அங்கே ஒரு காரை வாடகை எடுத்தான்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கு டேட்டு சொன்னா தெரியல. அது என்னைக்கு அப்படின்னா பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் தான் கைஸ் இந்த சம்பவம் நடந்துச்சு சரிங்களா. அப்போ நான் டேட்டு சொன்னா நினைஞ்சு எனக்கு சரியா ஞாபகம் இல்லை ஓகேங்களா. 8 நாள் ஆகியும் வந்து எதுவுமே கிடைக்கல கைஸ். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அவரே மாதிரி ஒரு பொம்மையை செஞ்சு அவரோட ஹைட்ல அவரோட வெயிட்ல வந்து பொம்மையை செஞ்சு அவர் எப்படி கீழே விழுந்துட்டு போறோ அதே மாதிரி ஆற்றுல தூக்கி எறிஞ்சு மேல இருந்து கீழே தூக்கி எறிஞ்சு அதுக்கப்புறம் வந்து ஆற்றுல தூக்கி எறிஞ்சு அந்த பொம்மை போற இடத்துல ஃபுல்லா வந்து தேடி பார்த்துருக்காங்க ஓகேங்களா. தேடி பார்த்ததுல 8 நாளுக்கு அப்புறம் வந்து அவர் அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுல கைஸ், அதுல இருந்து ஒரு 3 to ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல சட்லஜ் ஆற்றுக்கு நடுசுல ஒரு பாறை இடுக்குகளை வந்து இவரோட பாடியை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் அப்படின்னா ஸ்கூபா டைவிங் வீரர் ஒருத்தர் தான் வந்து அவரோட பாடியை வந்து லாஸ்ட்டாக வந்து கண்டுபிடிச்சிட்டாரு, ஓகேங்களா. வெற்றி துரைசாமியோட வந்து பாடி கிடைச்ச உடனே போலீஸ் என்ன பண்ணாங்க அப்படின்னா போஸ்ட்மார்ட்டம் அதுக்கு அடுத்த ப்ரொசீஜர் போஸ்ட்மார்ட்டம் தானே. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்காண்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய ரெகாங் போவா அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் வந்து பாடியை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்ச உடனே அவரோட பாடியை வந்து எம்பால்மிங் பண்ணி தனி விமானத்தில் அங்கேருந்து தனி விமானத்தில் அவரோட பாடியை வந்து சென்னைக்கு கொண்டு வந்திருக்காங்க. சென்னைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. சென்னைக்கு கொண்டு வந்துட்டு அண்ட் வந்து எல்லா தலைவர்களும் மு க ஸ்டாலின், அஜித், அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேறு வந்து பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து ஆறுதல் கூறிட்டு கரெக்டாக 14ஆம் தேதி கைஸ், பிப்ரவரி 14ஆம் தேதி கண்ணம்மாப்பேட்டில் இருக்கக்கூடிய கரண்ட் சுடுகாட்டில் வந்து அவரோட பாடியை வந்து எரிச்சிட்டாங்க கைஸ். உங்களுக்கு கூட இடையில ஒரு டவுட் வந்திருக்கும், எம்பால்மிங்னா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். எம்பால்மிங்னா வேற ஒன்றும் கிடையாது கைஸ், உடலை வந்து பதப்படுத்துறது, ஓகேங்களா. இப்போ வந்து ஒரு உடம்பு வந்து இப்போ நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து இறந்துட்டேன் அப்படின்னா என்னோட உடம்பு வந்து அப்படியே ஊத ஆரம்பிச்சிடும். என்னோட உடம்புக்குள்ள பாக்டீரியா போய் துர்நாற்றம் வந்து அடிக்கும், ஓகேங்களா. வீசும், நிறைய பேர் வந்து தெரியும்னு நினைக்கிறேன் அந்த விஷயம், ஓகேங்களா. இதான் வந்து எம்பால்மிங், ஓகேங்களா. இதை வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அவரோட உடம்பு வந்து கண்டுபிடிக்கும் போது கைஸ் 8 நாள் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமும் வந்து அவரோட உடம்பு வந்து கெட்டு போகாம இருந்துச்சு. எப்படி அது சாத்தியமாச்சு அப்படின்னா அவர் வந்து எடுத்தாங்களே கைஸ், அந்த பாறை இடுக்குல இருந்து எடுத்தாங்களா, அங்க வந்து குளிர் வந்து 7 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 17 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வந்து குளிர் வந்து இருந்திருக்கு கைஸ். அதனால வந்து அவரோட உடம்பு வந்து அப்படியே வந்து பாதுகாப்பாகவே இருந்துச்சு. எந்த ஒரு உடம்பு வந்து ஒரு மாதிரி ஆகலை, ஓகேங்களா, துர்நாற்றமும் அடிக்கலை. அண்ட் வந்து என்ஃபாலிங் வந்து வேற ஒன்றும் இல்லை கைஸ், உடம்புல இருக்கக்கூடிய அந்த ரத்தத்தெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு எப்படி சொல்ல ஒரு கெமிக்கல் மாதிரி வந்து செல்லுக்குள்ள வந்து அனுப்புவாங்க. அதாவது இது என்னமோ சொன்னாங்க கைஸ், ஆமாம், உடம்புல வந்து ஏற்றுவாங்க கைஸ், ஓகேங்களா. அந்த உடம்புல ஏற்றினதுக்கப்புறம் வந்து பாடி வந்து அழகாமல் அப்படியே வந்து இருக்கும், சரிங்களா. என்ஃபாலிங் பண்ணி பாடியும் வந்து கொண்டு வந்துட்டாங்க கைஸ். இதில் வந்து இடையில இன்னொரு டவுட் வரலாம். மொத்தம் வந்து காரில் வந்து 3 பேர் போனாங்கடா நான் சொன்ன மாதிரி, அதில் வந்து அவரோட ஃப்ரெண்டு மட்டும் எப்படி வந்து தப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஓகேங்களா. அதுக்கும் வந்து கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுக்குறேன். என்னன்னா கைஸ், மொத்தம் 3 பேர் போயிருக்காங்க கைஸ். அதில் வந்து டிரைவரும் வந்து சீட் பெல்ட் போட்டிருந்திருக்காரு. அண்ட் வந்து அவர் வெற்றி துரைசாமியோட ஃப்ரெண்டு அந்த வந்து உதவியாளர் அவர் கோபிநாத்தும் வந்து சீட் பெல்ட் போட்டிருக்காரு. இவர் மட்டும்தான் வந்து சீட் பெல்ட் வந்து போடல. இவர் சீட் பெல்ட் போட்டிருந்தார் அப்படின்னா இவரும் வந்து உயிர் பிழைச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வச்சுலாம் சொல்றாங்க, ஓகேங்களா. அதாவது வந்து டிரைவர் வந்து சீட் பெல்ட் போட்டும் அவர் இறந்தது என்ன அப்படின்னா அவர் வந்து டிரைவர், அவருக்கு தான் நிறைய அடி விழும், ஓகேங்களா. அண்ட் வந்து அவர் வந்து யாருக்குன்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக்கு அதெல்லாம் கொண்டு போய் விட்டாரு. அந்த அதிர்ச்சியிலேயே வந்து அவர் வந்து இறந்துருக்கலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி, ஓகேங்களா. இவர் வந்து சீட்டு பட்டு போட்டதுனால ஏதோ ஒரு சில மேக்சிமம் அடி உயிர் போகாம நிறைய அடிகள் மட்டும் போட்டு இவர் வந்து தப்பிச்சிட்டாரு. அவர் சீட் பெல்ட் போயிட்டு போட்டிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா அவரும் வந்து உயிர் பிழைச்சிருப்பாரு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கார்ல வந்து யார் போனீங்கன்னாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் வந்து ஹெல்மெட் வந்து ஹெல்மெட்டுங்க சீட் பெல்ட் வந்து போட்டுக்கோங்க. ஒன்றும் பக்கத்தில் போனாலும் சரி, ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போனாலும் சரி பிரச்சனை இல்லை, சீட் போட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கேருந்து இழுத்துட்டு ஒரு இதில் சொருவ போகிறீங்க, அதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால சீட் போட்டு போயிருக்காங்க. உயிர் போயிருச்சு அப்படின்னா அதுக்கடுத்து யார் நினைத்தாலும் வராது. அண்ட் வந்து பைக்கில் போகிறவங்க வந்து கட்டாயமாக வந்து ஹெல்மெட் போட்டுக்கோங்க. பேக்கில் உட்காந்துருக்கவங்களும் வந்து ஹெல்மெட் வந்து போட்டு சேஃபாக வந்து இருங்க. கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து உயிர் வந்து முக்கியம் கைஸ். வெற்றியோட அப்பா சைதை துரைசாமி வந்து அவர் அந்த பையனுக்கு அந்த மாதிரி நடந்தோடனே அந்த இன்சிடென்ட் அந்த இறந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த மீட்பு படைக்கெல்லாம் வந்து என் பையனை பற்றி என் பையனை கண்டுபிடிச்சாலும் இல்லை தகவல் கொடுத்தாலும் வந்து 1 கோடி ரூபா கொடுக்குன்னு சொன்னாங்க கைஸ். அதே மாதிரி அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மீட்பு படையினருக்கு வந்து 1 கோடி ரூபா கொடுத்தாதான் வந்து நான் நியூஸ் கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது நியூஸ் வந்து வெளியில வந்திருக்கு. ஓகேங்களா? ஒரு சில பேர் சொல்றாங்க அந்த ஸ்கூபா டைவிங் ஆள் இருக்கார்ல அவருக்கு 1 கோடி ரூபா கொடுத்தான்னு சொன்னாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா அந்த உள்ளூர் மீட்பு படையினருக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னாங்க. ஏதோ சொன்னாக்க வந்து காப்பாற்றிட்டாரு. அண்டு வந்து அவ்வளோதான் கைஸ், அவ்வளோதான். இவரோட சரித்திரம் வந்து மொத்தமே 10 நிமிஷமா 12 நிமிஷத்துலேயே வந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து சேஃபாக இருந்துக்கோங்க. சேஃபாக வந்து டிரைவிங் பண்ணுங்க, பார்த்துருங்க. ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து தயவு செஞ்சு வந்து வண்டி ஓட்டாதீங்க. அண்டு அவ்வளோதான் கைஸ். நெக்ஸ்ட்டு ஏதாச்சும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye, love you all.